Hey guys, welcome to Mouni Media. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் திரைத்துறையில் வில்லனாக இருக்கக்கூடிய அதே சமயம் இசைத்துறையில் ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கக்கூடிய நம்ம Malaysia Vasudevan அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இவருக்கு பிடித்தமான ஒரு பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட பர்சனல் லைஃப் பற்றியும் இவரோட மியூசிக்கல் கெரியர் பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நிறைய 2K கிட்ஸ்க்கு கண்டிப்பாக இவரை பற்றி தெரிஞ்சிருக்காது. ஆனால் இவர் பாடின பாடல்கள் கண்டிப்பாக இவங்க ஒரு டைமாவது கேட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு மனதை வருடக்கூடிய பல தமிழ் பாடல்களை இவர் நம்ம தமிழ் திரைத்துறைக்கு கொடுத்திருக்காரு. இவர் 1944 மலேசியாவில் தான் பிறந்து வளர்ந்திருக்காரு. ஆனால் இவங்களோட பூர்வீகம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான். இவரோட அப்பாவான சத்து நாயர் அப்படிங்கிறவங்களும் அம்மாவான அம்மாளு அப்படிங்கிறவங்களும் கேரளாவிலிருந்து பிழப்பை தேடி தான் மலேசியாவுக்கு போயிருக்காங்க. Malaysia Vasudevan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் 8வது மகனா பிறந்திருக்காரு. அண்ட் இவர் 1976 உஷா அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 3 பிள்ளைகளும் இருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுகேந்திரன், பிரசாந்தினி, பவித்ரா அப்படிங்கிறவங்க. இதுல யுகேந்திரன் மற்றும் பிரசாந்தினி இவங்க 2 பேருமே நம்ம தமிழ் சினிமாவில் பிளேபேக் சிங்கர்ஸா இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம யுகேந்திரன் அவர்கள் ஒரு பிரபலமான நடிகராகவும் இருக்காரு. இவரை பத்தி நான் ஒரு வீடியோல டீட்டெயிலா போடுறேன். பிரசாந்தினி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வாரணம் ஆயிரம் படத்துல வந்த முன்தினம் பார்த்தேனே அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட்டான சாங்கை பாடியிருக்காங்க. அண்ட் ஆடுகளம் படத்துல வெளியான ஐயையோ நெஞ்சு அலைதடி அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட்டான சாங்கை பாடியிருக்காங்க. இப்ப இவரோட மியூசிக் கெரியர் பத்தி பார்க்கலாம். இவர் மலேசியாவில் இருந்த டைம்ல தமிழர் இசைக்குழுல சேர்ந்து அங்க பல ஸ்டேஜ் ஷோக்கள்ல பாடிட்டு இருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க நடக்கக்கூடிய பல நாடகங்கள்ல இவர் ஆக்டிங்கும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் இவர் சென்னைக்கு முதன் முதலா திரைப்பட வாய்ப்பை தேடி வராரு. மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா ரத்தப்பேய் அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படத்துல தான் இவர் முதன் முதலா ஒரு நடிகரா அறிமுகமாகிறாரு. அண்ட் இந்த படத்துக்கு அப்புறமா இவர் டெல்லி டு மெட்ராஸ் அப்படிங்கிற படத்துல பாலு விக்கிற பத்மா அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருக்காரு. இதுக்கப்புறமாவும் பாடல் பாட எந்த வாய்ப்புகளும் கிடைக்காம இருந்த இவர் நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் நடத்திட்டு இருந்த பாவலர் பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு இசைக்குழுல சேர்ந்திருக்காரு. இந்த இசைக்குழுல சேர்ந்து இவர் பல மேடை நிகழ்ச்சிகள்ல பாடவும் செஞ்சிருக்காரு. இதை கவனிச்ச நம்ம MS Viswanathan அவர்கள் அவரை மியூசிக் டைரக்ட் பண்ண பாரத விலாஸ் அப்படிங்கிற படத்துல இந்திய நாடு என் வீடு அப்படிங்கிற பாடல்ல சில வரிகளை பாடுறதுக்கான வாய்ப்பை இவர் கொடுத்திருக்காரு. அண்ட் இதுக்கப்புறமா இவர் பாடின ஒரு பாடல் தான் தமிழ் திரையுலகத்துல இவரை கொஞ்சம் பிரபலமா ஆக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் தான் வந்து பாத்தீங்கன்னா குமஸ்தாவின் மகள் அப்படிங்கிற படத்துல காலம் செய்யும் விளையாட்டு அப்படிங்கிற ஒரு பாடலை இவர் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம Malaysia Vasudevan அவர்களோட உண்மையான பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறுமுகம் நாயர் அப்படிங்கிறது தான். AP Nagarajan அப்படிங்கிறவர் தான் இவரோட பேரை Malaysia Vasudevan அப்படின்னு சொல்லிட்டு மாத்தியிருக்காரு. ஸோ நம்ம Malaysia Vasudevan அவர்கள் 1972 2010 வரைக்கும் கிட்டத்தட்ட 8000த்திற்கும் அதிகமான தமிழ் பாடல்களை பாடியிருக்காங்க.
இதில் சூப்பர் டூப்பர் ஹிட்டான சாங்ஸை மட்டும் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் உங்களோட ஃபேவரட் சாங் எது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. 16 வயதினிலே படத்தில் இவர் பாடின ஒரு பாடல் தான் இவருக்கு தமிழ் ஃபிலிமில் ஒரு பிரேக் த்ரூ சாங்காக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு அப்படிங்கிற பாடலும் செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா அப்படிங்கிற பாடலும் இவர் முதன் முதலாக நம்ம தமிழ் திரையுலகத்தில் மக்களுக்கு பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாக தெரிய ஆரம்பித்த ஒரு பாடல். அண்ட் கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற படத்தில் கோவில் மணி ஓசைதனை கேட்டதாரோ அப்படிங்கிற பாடல், பன்னீர் புஷ்பங்கள் அப்படிங்கிற படத்துல கோடை கால காற்றே அப்படிங்கிற பாடல், அடுத்த வாரிசு அப்படிங்கிற படத்துல ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவைவா அப்படிங்கிற பாடல், படிக்காதவன் படத்துல ஒரு கூட்டு கிளியாக ஒரு கூட்டு குயிலாக பாடு அப்படிங்கிற பாடல், அண்ட் எங்க ஊரு ராசாத்தி அப்படிங்கிற படத்துல பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன் அப்படிங்கிற பாடல், தர்ம யுத்தம் அப்படிங்கிற படத்துல ஆகாய கங்கை அப்படிங்கிற பாடலும், ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு அப்படிங்கிற ஒரு சூப்பர் மெலோடி சாங்ஸை இவர் பாடியிருக்காரு. அண்ட் கிழக்கு சீமையிலே அப்படிங்கிற படத்துல தென்கிழக்கு சீமையிலே அப்படிங்கிற ஒரு சூப்பரான சாங்கை இவர் பாடியிருக்காரு. அண்ட் பில்லா படத்துல வெத்தலைய போட்டேண்டி அப்படிங்கிற ஒரு சூப்பர் சாங்கை பாடியிருக்காரு. அண்ட் கோபுர வாசலிலே அப்படிங்கிற படத்துல தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது நம்பி அப்படிங்கிற பாடல், சுவரில்லாத சித்திரங்கள் அப்படிங்கிற படத்துல காதல் வைபோகமே காணும் நன்னானிலே அப்படிங்கிற பாடல், கோழி கூவுது அப்படிங்கிற படத்துல பூவே இளைய பூவே வரம் தரும் வசந்தமே அப்படிங்கிற பாடல், அண்ட் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட நடிப்புல வெளிவந்த முதல் மரியாதை அப்படிங்கிற படத்துல வெட்டி வேறு வாசம் அப்படிங்கிற பாடலையும் பூங்காற்று திரும்புமா அப்படிங்கிற பாடலையும் பாடியிருக்காரு. கல்யாணராமன் படத்துல காதல் வந்துடுச்சு ஆசையில் ஓடி வந்தேன் அப்படிங்கிற பாடல், என் ஜீவன் பாடுது அப்படிங்கிற படத்துல கட்டி வச்சுக்கோ எந்தன் அன்பு மனச அப்படிங்கிற பாடல், புது கவிதையில வா வா வசந்தமே அப்படிங்கிற பாடல், ஒருவர் வாழும் ஆலயம் அப்படிங்கிற படத்துல மலையோரம் மயிலே அப்படிங்கிற பாடல், கடலோர கவிதைகள்ல அடி ஆத்தாடி அப்படிங்கிற பாடலை சேட் வெர்ஷன் இவர் பாடியிருக்காரு. தூரல் நின்னு போச்சு அப்படிங்கிற படத்துல தங்கச்சங்கிலி மின்னும் பைங்கிலி அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காரு. இந்த பாட்டுமே வேற லெவலில் ஹிட்டான சாங் தான். புன்னகை மன்னன் படத்துல மாமாவுக்கு குடுமா குடுமா அப்படிங்கிற பாடல், அண்ட் எட்டுப்பட்டி ராசா மூவில இவர் பாடின பாடல் இப்ப வரைக்குமே வேற லெவலில் சூப்பர் ஹிட்டா இருக்கு. அதுதான் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அப்படிங்கிற பாடல். அண்ட் மிஸ்டர் பாரத் அப்படிங்கிற படத்துல என் தாயின் மீது ஆணை அப்படிங்கிற பாடலையும் என்னம்மா கண்ணு அப்படிங்கிற சாங்கையும் இவர் பாடியிருக்காரு. எஜமான் மூவில எஜமான் காலடி மண் எடுத்து அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காரு. அண்ட் கரகாட்டக்காரன் படத்துல கங்கை அமரன் அவர்களும் இவரும் சேர்ந்து ஊரு விட்டு ஊரு வந்து அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காங்க. அண்ட் அதே படத்துல மாரியம்மா அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட்டான சாங்கை இவர் பாடியிருக்காரு. கருத்தம்மா படத்துல காடு பொட்டக்காடு அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காரு. அருணாச்சலம் படத்துல சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படிங்கிற வேற லெவல் சூப்பர் ஹிட்டான சாங்கை பாடியிருக்காரு. அண்ட் இப்ப வேற லெவல்ல ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய நம்ம விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச பொன்மன செம்மல் அப்படிங்கிற படத்துல வந்த நீ பொட்டு வச்ச தங்க குடம் அப்படிங்கிற சூப்பர் ஹிட்டான சாங்கை இவர் தான் பாடியிருக்காரு. என்னுயிர் தோழன் அப்படிங்கிற படத்துல ஏ ராசாத்தி பூச்சூடி வா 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 அப்படிங்கிற பாடல் பாடியிருக்காரு. அண்ட் லாஸ்டா இவர் 2010 பலே பாண்டியா அப்படிங்கிற படத்துல ஹாப்பி அப்படிங்கிற ஒரு பாடல் பாடியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவருக்கு சிறப்பு செய்யற வகையில 2024 வெளியான வேட்டையன் அப்படிங்கிற படத்துல ஏஐ வாய்ஸ் டெக்னாலஜி மூலமா மனசிலாயோ அப்படிங்கிற சாங்கை இவரோட குரல்ல பாடியிருக்காங்க. இதுல நம்ம Malaysia Vasudevan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்டா நம்ம இளையராஜா இசையமைத்த பாடல்களையும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் தான் இவர் நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் பாடின பாடல்கள் எல்லாமே ஒரே மாதிரி இல்லாம ஒரு ஒரு மூவில ஒரு ஒரு ஜானர்ல இவர் வேற லெவல்ல சூப்பர் ஹிட்டான சாங்ஸை கொடுத்திருக்காரு. அதுதான் இவரோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இப்ப இவருக்கு பிடித்தமான ஒரு பாடல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1980 நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து வெளிவந்த ஒரு படம் தான். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரும் நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். இவர் 8000த்திற்கும் அதிகமான பாடல்களை பாடியிருந்தாலும் SP Muthuraman அவர்களோட டைரக்ஷன்ல வெளிவந்த முரட்டுக்காளை அப்படிங்கிற படத்துல இவர் பாடின பொதுவாக என் மனசு தங்கம் அப்படிங்கிற ஒரு பாடல் தான் இவருக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சாங் அப்படிங்கிறத ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. நம்ம Malaysia Vasudevan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 1991 நீ சிரித்தால் தீபாவளி அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்டும் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 1980 சாமந்திப்பூ அப்படிங்கிற படத்துக்கும் 2006 சொன்னது நீதானா அப்படிங்கிற படத்துக்கும் இவர் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இப்ப நம்ம Malaysia Vasudevan அவர்கள் என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவர் நம்ம தமிழக அரசால வழங்கக்கூடிய கலைமாமணி அவார்டை வாங்கியிருக்காரு. அண்ட் பெஸ்ட் மேல் பிளேபேக் சிங்கருக்காக இவர் தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டை வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறமா பக்கவாதத்தினாலையும் நீரிழிவு நோயாலையும் பாதிக்கப்பட்ட Malaysia Vasudevan அவர்கள் 2011 காலமாகிட்டாரு. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம Malaysia Vasudevan அவர்கள் பாடின எந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.